Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியசத்திரம் அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக முப்பத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். திண்டுக்கல் ரெட்டியசத்திரம் அருகில் சக்தி காலேஜ் போகிற வழியில் இந்த இடம் அமைந்துள்ளது. ரோடு பேஸ்லேயே இருக்கிறதால உங்களுக்கு விலை உயர்வுக்கு ஏற்ற இடம். இந்த பகுதியில் ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம், பதினேழு லட்சத்துக்கு விற்பனை ஆகுது. இது மொத்த விலையே முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரோடு பேஸ் இடம் என்பதால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.